இந்த bjp யில் இருக்கக்கூடிய இந்த ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று வந்து இந்த இந்த நாமினேட் எம்எல்ஏக்கள், பல சுயேட்சை எம்எல்ஏ ஆதரவு, நீங்களாம் யாருடா? நீங்கள் முதல்ல யாருன்னு சொல்லுங்க. உண்மையிலே சத்தியமாக சொல்லுங்க, இந்த bjp உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இந்த bjp ஒரு ஒரு தேர்தலையும் பணத்தை எடுத்துன்னு வந்து புள்ள பிடிக்கிற மாதிரி உங்களை பிடிச்சி போட்டான். வரமாட்டேன்னு சொல்றவங்களுக்கு ஆப்பு சொல்லி வச்சுனே இருந்தான். bjp என்பது ஒரு பேய். இந்த பேய்க்கு வாழ்க்கப்பட்ட எங்க அவங்க முருங்கமரத்தில் ஏறி தான் பேய் குருன்னு ஓடி போய் முருங்கமரத்தில் ஏறி உட்காந்துக்கும். அது கட்டினவன் முருங்கமரத்தில் ஓடுவான். அந்த மாதிரி எங்க அண்ணன் nr அவர்கள் இந்த bjp என்கின்ற பேய்க்கு வாழ்க்கப்பட்டு அது செய்யக்கூடிய தப்புகளா துணை போய் உட்காந்துக்கிறார். bjp யினுடைய ஒரு அம்ச கொள்கை என்ன தெரியுமா? யார் அந்த கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிறானோ அவன் கழுத்தை ஃபர்ஸ்டா இருப்பான். கோயில் சொத்து தைரியமா வந்து தப்பா ரிஜிஸ்டர் பண்றாங்க. கோயில் சொத்து இங்க புதுச்சேரி மாநிலத்துல அது என்ன கோயில்? காமாட்சி அம்மன் கோயில். அந்த சொத்தை அபகரிச்சது யாரு? bjp சட்டமன்ற உறுப்பினர்கள். நாற்பது பிளாட் போட்டீங்க, அரசு அதிகாரி ஜெயிலுக்கு அமிச்சிங்க. ஆனா அதை வாங்கினவன் புண்ணியவானான், அவன் பேர்ல எந்த நடவடிக்கை கிடையாது. நான் சொல்றது புரியுதுங்களா? பத்திரம் பதிஞ்சும் திருட்டு பையன். சொத்தமானவங்க யாரு கேட்டா அவங்க வந்து புண்ணியவான். பரலோகத்தில் உள்ள பிதாவே ஆமென். எப்படி ஒரு விஞ்ஞான ரீதியில கோயில் சொத்துக்களையும் அரசு புறம்போக்கு நிலத்தையும் இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்கள் கொள்ளையடிச்சுன்னு போறானுங்க. இதை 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 வந்து தட்டி கேட்க வேண்டிய மாண்பு முதலமைச்சர் வாய்மொழி மௌனம் காட்டுறாரு. அவரால் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. பாவம், அவர் எழுபத்தி அஞ்சு வயசு ஆக போகுது, என்ன செய்வாரு? சுத்தி பார்த்தா எல்லாம் திட்டு போயினாங்களாம். யாரை கண்டிக்க முடியும்? மோடி சொன்னாரா, இந்தியாவிலே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத ஒரே மாநிலம் இந்த புதுச்சேரி மாநிலம் தான், அதுக்கெல்லாம் நான் வந்து நாராயணசாமி கண்டிக்கிறேன். ஓகே, அவரை கண்டிச்சிக்க முடிஞ்சு போச்சு. இந்தியாவிலே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மாநிலம் தான், அதுக்கோசரம் நாங்கள் மோடியை கண்டிக்கிறோம் சொல்லாமா? உன் கவர்மெண்ட் உனக்கே ஏமாத்தி உனக்கே ஒரு அல்வா கொடுக்குறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய திறமசாலிகள் இந்த பாண்டிச்சேரி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அரிசி போடுறான், இதோ ரேஷன் கடை திறக்கிறான். சபாநாயகர் செல்வம் மட்டும் தொண்ணூறு தடவை சொல்லுகிறார், மற்ற அமைச்சர்லாம் ஒரு இருபது தடவை சொல்லுகிறாங்க. இப்ப நேற்று வந்து முதலமைச்சர் ஒரு தடவை சொல்லுகிறார். மொத்தம் எவ்வளவு? மொத்தம் எவ்வளவு? தொண்ணூறு, இருபது, நூத்தி பத்து, ஒரு ஒண்ணு, எவ்வளவு? நூத்தி பதினொன்னு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர், மரியாதைக்குரிய மேதகு எதிர்கட்சி தலைவர் அவர். அவர் இந்த அசம்பிளில ஏஞ்சாருன்னா அப்படியே எல்லாமே இந்த இந்த எல்லா எல்லா முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர் வரைக்கும் அப்படியே பயந்து நடுங்கி நிற்பாங்க.
ஒரே ஒரு வார்த்தை, என் தொகுதியில் நான் தான் இது வந்து பூமி பூஜை போட்டேன், பதினேழு வருஷம் ஆகுது, இது ஏன் கட்டலன்னு நீ கேட்டிருப்பியா? உன்னால கேட்க முடியுமா? இந்த அரசாங்கத்தினுடைய அத்தனை தவறுகளையும் முறைகேடுகளையும் ஊழல்களையும் ஒரே ஒரு கேள்வியை இங்க இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தால் கேட்க முடியுமா? முடியாது. இந்த ஸ்கூல்ல இருக்கிறாங்க இல்லையா, இந்த கல்வி தாளாளர்கள், அவங்கள தியாகிகள், ஆமா கல்வி தந்தைகள், திருட்டுக்கோட்டில் ஒன்னா நம்பர் அவங்களாம். இப்ப நான் சொன்னதெல்லாம் ஏதோ பொய்யா இருந்தா நீங்க என் நம்பர் குறிச்சிங்க, nine eight four three zero three five eight seven four குறிச்சிங்கன்னு நாளைக்கு மெசேஜில் திட்டுங்க, ஏன் ஒரு மைக்கில் வந்து இப்படிலாம் பொய் சொன்னோன்னு கேளுங்க. நீங்க என்ன பண்றீங்க bjp? என்னவா நீங்க நினைச்சா அதிமுக ஆயிடுச்சுங்க ஓஷுங்க. நீங்க யாரா நீங்க? இந்த புள்ள புள்ள பிடிக்கிற காரம் மாதிரி இருக்கிறீங்க. ஒரு இங்க இங்க bjp ஆட்சிக்குது. ஒருத்தனை சொல்லி நீ ஒரிஜினல் bjp ன்னு. என் தம்பி ஏமா சொல்லுங்கிறாரு, அவர் ப அவர் வந்து பக்கா bjp. அவர் திமுக என்னன்னு தெரியாது, nr congress என்னன்னு தெரியாது, வேற கட்சியே தெரியாது. அவர் ஒரிஜினல் bjp. இன்னொரு தம்பி இருக்கா பாருங்க நமச்சிவாயம், அவர் அதை விட அவருக்கு எம்டிஎம்கேனா என்னன்னு தெரியாது, திமுக என்னன்னு தெரியாது, nr congress தெரியாது, காங்கிரஸ் தெரியாது, அப்புறம் என்ன கட்சி?
தமிழ் மாநில காங்கிரஸ்,
ஆ? தமிழ் மாநில காங்கிரஸ். இப்போ கூட உடம்பு சரியில்லாத வரும்போது ஜி கே வாசன் வந்து பார்த்துட்டு போறாரு.
புது மாநில காங்கிரஸ், இன்னொரு காங்கிரஸ்.
ஆ ஆ கண்ண கட்சி இது. இப்போ அப்பா பிள்ளையும் ஒரு கட்சியில் இருக்கிறாங்கல்ல, ஜான்குமாரும் இன்னொரு தம்பியும், அவங்களும் வந்து புடம் போட்ட bjp தாமரையிலே பிறந்து வளர்ந்தவங்க. என் தம்பி கல்யாண சுந்தரம் அவங்களும் bjp அவரும். ஆக இந்த bjp யில் இருக்கக்கூடிய இந்த ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதே போன்று வந்து இந்த இந்த நாமினேட் எம்எல்ஏக்கள், பல சுயேட்சை எம்எல்ஏ ஆதரவு, நீங்களாம் யாருடா? நீங்கள் முதல்ல யாருன்னு சொல்லுங்க, உண்மையிலே சத்தியமாக சொல்லுங்க. இந்த bjp உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? இந்த bjp ஒரு ஒரு தேர்தலையும் பணத்தை எடுத்துன்னு வந்து புள்ள பிடிக்கிற மாதிரி உங்களை பிடிச்சி போட்டான். வரமாட்டேன்னு சொல்றவங்களுக்கு ஆப்பு சூரி வச்சுனே இருந்தான். சப்தகிரியா வா, இந்த லேஅவுட் பிரச்சனை இருக்குதா ஐயா வணக்கங்க, பதவி ராஜினாமா பண்ணிடுறேங்க. எங்க அண்ணன் லட்சுமி நாராயணா வா, அவர் பதவி ராஜினாமா பண்றாரு. யாருக்கோசம் பண்றாரு? bjp கோசம். ஆனால் லட்சுமி நாராயணன் ஃபிக்ஸான ஆள், bjp கோசம் ராஜினாமா பண்ணிட்டு இந்த bjp நம்ம தோத்துருவோம்னு சொல்லிட்டு டபால்னு ஒரு அந்தர் பெல்ட் அடிச்சு nr காங்கிரஸ்லயும் போய் அசைக்க முடியாத ஒரு இரண்டாம் இடத்துல பிடிச்சி ஒரு அமைச்சராக இருக்கிறார். திறமைசாலிங்க. நீங்க இந்த மாதிரி ஒரு ஒரு ஆளும் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் நமச்சிவாயம் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு லேஅவுட் போட்டார். எல்லாத்தையும் கணக்கு எடுத்தாங்க, எடுத்து இந்த தம்பின்னு கொடுத்தாங்க. அதை விட நம்ம என்ன ரகுனா bjp கூட கூட்டணி இல்லைன்னாரு, சத்தியமா சொன்னார், bjp கூட எனக்கு கூட்டணி வேணான்னு. பாத்ரூம் போனார், பாத்ரூம் போயிட்டு குளிச்சுட்டு வெளில வர்றாரு. நாலு ஆபீசர் கோட்டு போட்டு உட்காந்துட்டாங்க. உடனே இவர் ஒண்ணுமே புரியல, யாரா உனக்கு இங்க வந்து உட்காந்து சொல்லிட்டு அப்படின்னாராம். அதுல ஒருத்தர் மட்டும் தமிழ் பேசினாராம். அவரு ஜி, இவங்க எல்லாம் வந்து ஒருத்தர் சிபிஐ, ஒருத்தர் வந்து இடியிலேருந்து வந்துக்கிறாங்க, ஒருத்தர் வந்து வருவாய்த்துறை அதிகாரி வந்துக்கிறாங்க, எல்லாம் வந்து ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி. இந்தாங்க இந்த இதெல்லாம் கொஞ்சம் படிங்க. அவர் வேண்டிய ஒரு ரெண்டு மூணு பேரை சொல்றான். இவன் அவன் இதை இதை செஞ்சுக்கிறான், இதை இதை செஞ்சுக்கிறான், இதை இதை செஞ்சுக்கிறான், இப்போ கூட்டணியா இல்லையா, நான் யோசிச்சு சொல்றேங்கன்னு சொல்லிட்டாரு. பெரிய மனுஷன் அவரு. மறுநாளே கூட்டணிங்கன்ட்டார். எனக்கு bjp கூட கூட்டணி இல்லைன்னு நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் போய் அதிமுகவும் nr Congress தான் கூட்டணி சொல்லிட்டு மேலே போய் சொல்லிட்டு வரோம். திடீர்னு பார்த்தா டிவி பார்க்குறேன், nr Congress bjp AIADMK கூட்டணி ஓடுது.
அந்த அந்த மாதிரி போர்டில் போட முடியுமா கேட்குறது.
இது எப்படா இதுன்னு பார்த்தா இப்படி இது போன்று bjp என்கின்ற ஒரு பாசிச ஒரு கட்சி, இந்த கட்சி பல்வேறு மாநிலத்தில் அரசியல் தலைவர்களை மிரட்டி உருட்டி பணியை வைத்து அவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி தன் கட்சியை வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு காரியத்தை இன்று வரை bjp செய்து அது இல்லைன்னு மறுக்க முடியுமா? bjp ஒரு அம்ச கொள்கை என்ன தெரியுமா? யார் அந்த கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிறானோ அவன் கழுத்தை ஃபர்ஸ்டா இருப்பான். எல்லா ஸ்டேட்லயும் நீ எந்த ஸ்டேட்ல bjp கூட்டணி வச்சிருந்தாலும் அந்த கூட்டணி கட்சி அவுட் ஆயிடும். இந்த அரசியல் ஊழல் பண்றவன், பித்தலாட்டம் செய்யறவன், மக்களை ஏமாத்துறவன், அரசு சொத்துக்களை கொள்ளடிக்கிறவன், திருட்டுத்தனம் பண்றவன், இதை மாதிரி ஆளத்தான் உங்களால மிரட்டி சேர்க்க முடியும். ஒரே ஒரு அதிமுக தொண்டனை இந்த bjp சேர்க்க முடியுமா? உன்னுடைய மிரட்டல் உருட்டலுக்கு இந்த இந்த மேடையில ஒருத்தவங்களை கூட உங்களால விலை கொடுத்து வாங்க முடியாது. விலை கொடுத்து வாங்க முடியாத டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கமா, டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல பொதுவாக நகை செய்ய முடியாது, அது கூட எதாவது கல்லில் தான் செய்ய முடியும். ஆனாலும் இங்க உட்காந்துக்கிறவங்க எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம், அப்பழுக்கற்ற தங்கம், கொள்கை பிடிப்புள்ளவர்கள். இன்றைக்கு புதுச்சேரி மாநிலத்தில் என்ன நடந்து இருக்குது? ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, என்ன ஆட்சி நடக்குது? எந்த ஒரு திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை. அனைத்து துறையிலும் தோல்வி கண்ட ஒரு அரசு இந்த அரசு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அரிசி போடுறான், இதோ ரேஷன் கடை திறக்கிறான். சபாநாயகர் செல்வம் மட்டும் தொண்ணூறு தடவை சொல்லுகிறார், மற்ற அமைச்சர்லாம் ஒரு இருபது தடவை சொல்லுகிறாங்க. இப்ப நேற்று வந்து முதலமைச்சர் ஒரு தடவை சொல்லுகிறார். மொத்தம் எவ்வளவு? மொத்தம் எவ்வளவு? தொண்ணூறு, இருபது, நூத்தி பத்து, ஒரு ஒண்ணு, எவ்வளவு? நூத்தி பதினொன்னு.
நூத்தி பதினோரு தடவை இந்த மாநிலத்துல இந்த மூணு வருஷமா தோ ரேஷன் கடை திறக்கிறேன், தோ அரிசி போடுறேன். செப்டம்பர் மாசம் பாருங்க, ஆகஸ்ட் மாசம் வந்ததா அரிசிலாம் வந்ததா? நாங்களும் தேடுற ரேஷன் கடை திறந்து பார்க்கணும். நான் என்ன கேட்கிறேன், ஒரு மாநிலம் உங்களுடைய உங்களுடைய ஆட்சி நடக்கின்றது, மக்கள் ஒரு அற்புதமான ஆயுதத்தை உங்க கையில கொடுக்குறாங்க, மக்களுடைய எண்ணம் இலவச அரிசி போடுங்கன்னு சொல்றாங்க. இதை கூட செய்ய முடியாத யோக்கியதை இல்லாத ஒரு அரசாங்கம் இங்க தேவையா? மான ஈனம் இருந்தா என்ன செய்யணும்? எங்களால ரேஷன் கடை திறக்க முடியல. இந்தியாவிலே ரேஷன் கடை இல்லாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மாநிலம். இந்தியாவிலேயே இந்த முக்கியமான உணவுப் பொருட்கள் இது வழங்கப்படாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மாநிலம். தமிழ்நாட்டில் நீங்க பாத்தீங்கன்னா அரிசி, பருப்பு, மிளகாய், எண்ணெய், அப்புறம் இந்த இந்த வகைகள் இதெல்லாம் வந்து நான் கேட்டா பொது விநியோக திட்டம் மானிய விலையில புரட்சி அம்மா அவர்களுடைய ஆட்சியிலிருந்து கொடுத்து வராங்க, எடப்பாடி ஆட்சியிலையும் கொடுத்தாங்க. இந்த பொது விநியோக திட்டமே இல்லாத ஒரு மாநிலம் எதுன்னு கேட்டால் புதுச்சேரி மாநிலம் தான். கல்வி உரிமை சட்டம் அமல்படுத்தாத மாநிலம் எதுன்னு கேட்டால் புதுச்சேரி மாநிலம் தான். இதெல்லாம் மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். உள்ளாட்சி தேர்தல் நடத்தணும் என்பது மத்திய அரசாங்கத்துடைய திட்டம். மோடி சொன்னாரு, இந்தியாவிலே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத ஒரே மாநிலம் இந்த புதுச்சேரி மாநிலம் தான், அதுக்கெல்லாம் நான் வந்து நாராயணசாமி கண்டிக்கிறேன். ஓகே, அவரை கண்டிச்சிக்க முடிஞ்சு போச்சு. இந்தியாவிலே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மாநிலம் தான், அதுக்கோசரம் நாங்கள் மோடியை கண்டிக்கிறோம் சொல்லலாமா? உன் கவர்மெண்ட் உனக்கே ஏமாற்றி உனக்கே ஒரு அல்வா போடுவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய திறமசாலிகள் இந்த பாண்டிச்சேரி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க. மோடி சொன்னாரு, இந்தியாவிலே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத ஒரே மாநிலம் இந்த புதுச்சேரி மாநிலம் தான், அதுக்கெல்லாம் நான் வந்து நாராயணசாமி கண்டிக்கிறேன். ஓகே, அவரை கண்டிச்சிக்க முடிஞ்சு போச்சு. இந்தியாவிலே உள்ளாட்சி தேர்தல் நடத்தாத ஒரே மாநிலம் புதுச்சேரி மாநிலம் தான், அதுக்கோசரம் நாங்கள் மோடியை கண்டிக்கிறோம் சொல்லலாமா? உன் கவர்மெண்ட் உனக்கே ஏமாற்றி உனக்கே ஒரு அல்வா போடுவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய திறமசாலிகள் இந்த பாண்டிச்சேரி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க. இருபத்தஞ்சு சதவீதமான ஏழை மாணவர்களுக்கு இலவச கல்வி வழங்க வேண்டும். அது உங்க அப்பா வீட்டு காசு கிடையாது, மத்திய அரசாங்கம் கொடுக்க போறான். தனியார் பள்ளி நிறுவனங்கள் அதுல ஏதாவது நஷ்டம் அடைஞ்சிடும் என்னத்துக்கோசம் அந்த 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 திட்டத்தையே இங்க இருக்கிற அரசு கொண்டு வரல. சரி, இப்ப நாங்க மறுபடியும் என்ன பண்ணணும், இந்த அட்டவணை இனத்தை சேர்ந்த பிள்ளைகளுக்குனாச்சும் இலவச கல்வி கொடுக்கணும். இதுக்கோசம் ரெண்டு ரெண்டு முறை அதிமுக போராட்டம் நடத்தணும். இந்த போராட்டத்துக்கு பிறகு நம்மளுடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து தனியார் பள்ளிகளிலும் கல்வி பயிலக்கூடிய அட்டவணை இனத்தை சேர்ந்த அந்த மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்தை நாங்களே செலுத்தும்னு சொல்றாரு. இப்ப கல்வி கட்டணத்தை கவர்மெண்ட் தான் செலுத்துது. ஒரு மாசம் கொடுப்பாங்க, ஒரு வருஷம் கொடுப்பாங்க, அடுத்த வருஷம் ஒரு ரெண்டு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் வந்து லேட் ஆகும். இந்த ஸ்கூல்ல இருக்கிறாங்க இல்லையா, இந்த கல்வி தாளாளர்கள் அவங்கள தியாகிகள், ஆமா கல்வி தந்தைகள், திருட்டுக்கோட்டில் ஒன்னா நம்பர் அவங்களாம். இந்த தனியார் பள்ளி உடையார் கோச்சக்கூடாது.
இந்த தனியார் பள்ளி நடத்துறவங்க இந்த பிள்ளைங்களை பீஸ் கட் கவர்மெண்ட் கட்ட வேண்டிய பீஸ் அதை காலத்தோட கட்டணும்னு சொல்லிட்டு வெளியில ஒரு பக்கமா ஒதுக்கி வைப்பான். கும்பல்ல நின்று இருங்க பாவம் பிள்ளைங்களை அவ்வளவு கடமைப்படுத்துறீங்க. பெற்றோர்களை கூப்பிட்டு மிரட்டுறது, மிரட்டி காசு கட்டுன்னு சொல்றது, காசு கட்டின பிறகு அப்புறம் கவர்மெண்ட் போட்ட பிறகு அந்த கணக்கு இந்த கணக்கு அதுல சரியா போய் சொல்லிட்டு அனுப்புறீங்க. இதை வந்து தட்டி கேட்பதற்கு கூட இங்க இருக்கின்ற கல்வித்துறை அமைச்சருக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த திராணியும் கிடையாது. உன்னால கேட்க முடியுமா?
செல்லுக்கே தெளிவு செல்லுக்கே தெளிவாகுது.
இல்ல இந்த இல்ல இந்த பிள்ளைங்களுக்கு இந்த கட்டணம் இல்லைன்னு சொன்னா வெளியில அனுப்புறாங்க, அந்த பள்ளியின் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா? முடியாது. நல்ல லாபத்தோட இயங்குது மின்துறை, அதை தனியார் மாத்துறீங்க. இது ஒழுங்கி போங்க, எக்கடை கட்டினா போங்க. ஆனா மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகின்ற விதத்துல இந்த மின்துறையை வாங்கக்கூடிய தனியார் அதானி குரூப் அவன் லாபம் சம்பாதிக்கிறதுக்கு அவன் வந்து இந்த மின்துறையை கையகப்படுத்தின உடனே நம்ம கட்டக்கூடிய இந்த மின் கட்டணத்தை ப்ரீபெய்டு மீட்டர் சிஸ்டமா கொண்டு வராங்க. அதுக்கு எவ்வளவு செலவு?
எடுக்குறியா? ஆடாம எடுக்கிறியா?
நானூறு கோடி ரூபாய் அதுக்கு செலவு. நானூறு கோடி ரூபாய் செலவு செய்து நாலு லட்சம் மீட்டர் மாத்துறாங்க. இப்ப இருக்கிற மீட்டர் எலக்ட்ரானிக் மீட்டர், அதுல அது ஒன்றும் எந்த கேடும் கிடையாது. ஒரு மீட்டருக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நாலு லட்சம் மீட்டருக்கும் நானூறு கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணம். அது பத்தொன்பது, அது வந்து ஒரு ஒன்பது ஆண்டு காலமா மக்களுடைய தலையில வச்சு அதை புஷிங் போவீங்க. நாலு அதாவது வந்து நானூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி நாலு லட்சம் வீட்டுக்கு வந்து இந்த மீட்டரை மாத்தி மக்களுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்பதற்காக செலவு செய்யக்கூடிய இந்த அரசு, இந்த ஆட்டோ ஓட்டுறாங்க இல்லையா, அவங்க என்ன கேட்கறாங்க? இப்ப இருக்கிற பெட்ரோல் டீசல் விலைக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு வந்து அந்த அந்த வந்து குறைந்தபட்ச கட்டணத்தை உயர்த்தி கொடுங்கன்னு கேட்கறாங்க. மீட்டர் நீங்களே போட்டு கொடுங்கன்னு கேட்கறாங்க. அப்படி பார்த்தா ஒரு மீட்டர் நாலாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ஆட்டோ வந்து ரெண்டு கோடி தான் வரும். அதுக்கு நிதி இல்லைன்றாங்க. எதுக்கு நிதி இல்லை? இந்த ஆட்டோக்கெல்லாம் மீட்டர் போடுவதற்கு இந்த அரசாங்கத்துல நிதி இல்லை. ஆனால் இந்த மின்துறையை வைத்து கொள்ளடிக்க போகக்கூடிய அந்த தனியார் பயன்பெறுவதற்கு நானூறு கோடி ரூபாய் மக்களுடைய வரி பணத்தை செலவு செய்து எல்லா மீட்டரையும் மாத்த போறீங்க. என்ன என்ன நியாயம் இது?
ஆ, அங்கே இருக்கிறானே.
என்ன இது? இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் மத்திய உள்துறையினுடைய உள்துறையுடைய செக்ரட்டரி ஒருத்தர் வந்தார். வரும்போது இந்த அரசாங்கத்துடைய சார்பாக ஒரு கடிதம் கொடுக்குறார். அவர் அந்த கடிதத்தை என்ன எழுதினாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. பேப்பர்ல என்ன போட்டிருந்தாங்கன்னா, பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு நீங்கள் எங்களுக்கு போதிய நிதி அளியுங்கள். ஏன் இப்போ என்ன ஒரு அரசாங்கம் இது?
அவ்வளோ பவரான கேமரா அந்த கேமரா வேலையே தேவையில்லை.
நீங்க வந்து முதியோர் பென்ஷன் கொடுக்குறீங்க, விதவை பென்ஷன் கொடுக்குறீங்க, எல்லாருக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, இல்ல சிலிண்டர் மானியம் கொடுக்குறீங்கன்னா, இதெல்லாம் நீங்க அறிவிக்கிறீங்கன்னா போதிய நிதி வைத்துக் கொண்டு தான் அறிவிக்க வேண்டும்.
ஆனால் அறிவித்து விட்டு திட்டங்களை செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு போதிய நிதி கொடுங்கன்னு கேட்டால் எப்படி கொடுப்பாங்க? யார் கொடுப்பாங்க உங்களுக்கு? அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒட்டுமொத்தத்தில் அரசு நிர்வாகம் என்பது முழுமையாக தோல்வி அடைந்து போயிருக்கக்கூடிய நிர்வாகம் இது. இப்போ இன்னைக்கு இதோ இருக்கிற இங்கே தான் பிபிஏ கட்டுறது தானேப்பா ரவி, பிபிஏ ஒருத்தவங்க லேஅவுட் போடுறாங்கன்னா ஒரு இருபது அடி ரோடு இருக்கணும், முப்பது அடி ரோடு இருக்கணும், அங்கே ஒரு பார்க் இருக்கணும், அங்கே ஒரு ஃபயர் சர்வீஸ் இருக்கணும், அங்கே ஒரு கோயிலுக்கு இடம் விடணும். அப்படி ஒரு லேஅவுட்டை வந்து அப்ரூவல் வாங்கி போடணும். ஆனால் இந்த புதுச்சேரி மாநிலத்தில் அப்ரூவலாம் வாங்க வேணாம். யார் வேணும் எப்படி வேணும் லேஅவுட் போட்டுட்டு போயிடலாம். ஒரு லேஅவுட்டுக்கும் இன்னொரு லேஅவுட்டுக்கும் லிங்க் ரோடு கூட தேவையில்லை. கடைசியில் வந்து அதை ஒரு ரைட்டப் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு தேதி நிர்ணயம் பண்ணி அது ஒரு அப்பீலுக்கு வாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து வந்து என்னங்கன்னா ரைட்டப் பண்ணிக்கலாம். எப்படின்னா, கொலை செய்தா குற்றம், சட்டம் இருக்குது. அவன் கொலை செஞ்சுட்டான், ஆனால் என்னையா சேர்த்து ஒரு தடவை கொலை செஞ்சுட்டான் விட்டு போங்க, அவன்கிட்ட ஒரு ஐயாயிரம் வாங்கிக்கினேன், அவனை தண்டனையிலேருந்து ரைட்டப் பண்ணி விட்டுருங்க. அப்படி ஒரு அப்படி ஒரு செயல்பாடு அங்கே நடக்குது. என்ன ரவி நான் சொல்றது உதாரணம் கரெக்டா? அப்படி ஒரு செயல்பாடு. இப்போ என்னன்னா திடீர்னு அந்த அதிகாரிகளுக்கு முட்டியெல்லாம் மூளை வந்தது போல இருக்கு. இந்த பில்டிங்லாம் கட்டிக்கிறாங்கல்ல, இந்த சந்து விடாம, அப்புறம் அப்புறம் வந்து கேட்டால் ஒரு ரெண்டு மாடிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு நாலு மாடி கட்டுவானுங்க. நாலு மாடிக்கு பர்மிஷன் வாங்கிட்டு ஹோட்டலுக்காரன் ஆறு மாடி கட்டுவான். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தேட்டர் இருக்கும், போதிய பார்க்கிங்கே இருக்காது. என் வீட்டை எங்கள் எங்கள் ஊரில் வந்து ஒரு மால் இருக்குது, நீங்கள் போய் பாருங்க, அதில் பார்க்கிங்கே இருக்காது. ரெண்டாயிரம் டூ வீலர் வெளியில் நிற்கும் ரோட்டில். அந்த பிடபிள்யூ ரோடு, அந்த கிரவுண்டு எல்லாமே அவர்கிட்ட வித்துட்டானுங்க. யார்கிட்ட வித்துட்டானுங்க? அந்த மால்கார்ட்ட வித்துட்டாங்க. அவர் பார்க்கிங் வசதி கிடையாது. அதே போன்று நிறைய திருமண நிலையங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கே இருக்காது. அதே போன்று நிறைய அப்பார்ட்மெண்ட்டுகள் அதுக்கு பார்க்கிங்கே இருக்காது. சிறிய பெரிய வர்த்தக நிறுவனங்கள் பார்க்கிங்கே இருக்காது. தைரியமாக கட்டுறான் பத்து வருஷமா, ஒன்றும் செய்ய முடியாது அவங்களால. எந்த சட்டமும் எதுவுமே அவங்கள வந்து கண்டிக்காது. எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இது போட்டுருவான். அதாவது தப்பா ஒரு ரோட்டில் கட்டி அங்கே ஒரு ரெஸ்டோ பார் கட்டிட்டா நம்ம இருக்கிற காவல்துறை கூட கிட்ட போக முடியாது. ரெஸ்டோ பார், ஐயோ இது கவர்மெண்ட்டோட சொத்து, இது எது சொத்து? நல்லா மூணு மணி வரைக்கும் அவத்து போட்டு டான்ஸ் ஆட விடுறான். குட்டி மங்க டான்ஸு, அரைக்குறை ட்ரெஸ்ஸு, பொம்பளை பிள்ளைங்களாம் வெளிலேருந்து வரதெல்லாம் வந்து பிராண்ட் ஷாப்பில் போய் நின்று சரக்கு வாங்கி அடிச்சுட்டு போகுது. அப்போ இது வந்து சமுதாய சீர்கேடு இல்லையா? இதை தடுக்க வேண்டிய முதலமைச்சர் ஏன் தடுக்காம இருக்கிறார்? இந்த அமைச்சர் பெருமக்கள் ஏன் இதை செய்யாம இருக்கிறீங்க? அப்ப புதுச்சேரி மாநிலத்துடைய எதிர்காலம் எவ்வளவு பாழடைஞ்சாலும் யாருக்கும் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. எது வேணாலும் செய்யுங்க, முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு இவ்வளவு செஞ்சு வச்சிருக்கீங்க. சும்மா சாதாரண அந்த அந்த ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குமே, அது என்னது, செல்வ காங்கல்யா விஜய் கணபதி அந்த ரோடு பக்கம் போகலாம், போகவே முடியாது. அப்படியே வண்டி எல்லாம் ரோட்ல இருக்கும், எல்லா இடத்துலையுமே. நீங்க ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போனாலும் எங்கேயுமே போக முடியாது. அப்போ இப்பயே வந்து என்னன்னு கேட்டா, இது போன்று முறையற்ற முறையில கட்டப்பட்ட கட்டிடங்களால போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்குது. அதை சரி செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. எப்படி சரி செய்யணும்? நீ முதல்ல பார்க்கிங் இடம் விடலாம்னு கேட்கணும். ஒரு கல்யாண மண்டபம் இருக்குதுன்னா உன்னுடைய உன்னுடைய கல்யாண மண்டபத்தில் எத்தனை சீட்டு, எவ்வளோ பேர் வராங்க, எத்தனை வண்டியில வருவாங்க, அவங்களுக்கு முதல்ல பார்க்கிங் விடுறான்னு சொல்லணும். இதை விடாமலே வந்து எல்லாத்தையும் வந்து நீங்க மாட்டு வந்து எது வேணாலும் செய்யுங்க, எது வேணாலும் போங்க, ஆளுக்கு ஒரு குத்து மாரியப்ப குத்து மாதிரி குத்தின்னு போங்கடா, நாங்கள் பார்த்துக்கிறோம். இப்போ ஒருத்தர் வந்து கணக்கு போட்டு சொல்றாரு, இதெல்லாம் நம்ம ரைட் அப் செஞ்சு விட்டோமா நானூறு கோடி ரூபாய் நம்மளுக்கு வரும். அப்போ நம்ம அரசாங்கம் பார்க்குது, ஓ நானூறு கோடி ரூபாய் இப்போ நம்மளுக்கு வருதா, அப்போ மக்களுக்கு நன்மை செய்யற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுவோம். என்ன ஸ்டேட்மெண்ட்னா, இந்த மாதிரி வர்த்தக வியாபார நிறுவனத்தில் இருக்கிறவங்க தங்களுடைய அறியாமையால அவங்களுக்கு என்னன்னு புரியல, புரியாம அத்துமீறி பில்டிங் கட்டியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஃபைன் போட்டு அதை ரைட் அப் செஞ்சு விட்டுருவோம். மறுவரையறை என்னது மறுவரையறை செஞ்சு விட்டுருவோம். இது வந்து அதுக்கு ஏன் இங்க ஒரு டிபார்ட்மெண்ட், எதுக்கு ஏன் உங்களுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட்? நானூறு கோடி ரூபாய் நீங்க ஃபைன் போட்டா வருதுன்னு சொன்னீங்கன்னா அந்த நானூறு கோடி ரூபாய் அளவுக்கு தப்பு செய்யற மாதிரி இங்க இருக்கிற பிபிஐ என்ன செய்யறான், இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு என்ன விலகுது? ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னா உன்னுடைய பர்மிஷன் வரா இல்லையா? நீ கொடுத்த பில்டிங் படி அவன் கட்டிக்கிறான்னு சொல்லி பார்க்க வேண்டியது உன்னுடைய கடமை இல்லையா? என்ற நோட்டை கத்த கத்தையா எண்ணி ரப்பர் போட்டு அப்படி போடுற என்ன பண்றீங்க? ஏன் நீங்க ஏன் வந்து உங்களுக்கு என்ன சீட்டு, உங்களுக்கு என்ன ஃபேனு, உங்களுக்கு என்ன ஏசி ரூமு? இந்த கண்டக்டர் ஒரு பேக் வச்சுல அது மாதிரி மாட்டீங்க. ட்ரன்னு ஒரு ஒரு ஐயாயிரம் சீப்பு இந்த கீஷ் கொடு, இந்த ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் சீப்பு இந்த கீஷ் கொடுத்துட்டு இது இப்படி உள்ள போட்டு போங்க. இந்த அளவுக்கு புதுச்சேரி மாநிலத்தில் அயோக்கியத்தனமான ஒரு செயல்பாடு இந்த ஒரு அது துறை கூட கிடையாது, அது பிபிஏ என்னப்பா அது ஆணையம் ஆ ஆ அத்தாரிட்டி. இவ்வளோ ஒரு அயோக்கியத்தனமானது இது வந்து இது இதன் பேர்ல இந்த துணைநிலை ஆளுநர் அவர்கள் ஒரு சரியான ஒரு நிர்வாகியாக இருந்தால் இதன் பேரில் இந்த பிபிஐனுடைய அத்துமீறல்கள் சம்பந்தமாக ஒரே ஒரு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டால் அங்க இருக்கிற முக்கால்வாசி பேர் போயிடுவாங்க. நான் எல்லாரும் சொல்ல, பத்து பர்சன்டேஜ் நியாயமா இருப்பாங்க, முக்கால்வாசி பேர் போயிடுவாங்க. யாரும் ஒண்ணு ஜீபுமான் தப்பு பண்ணல. பொதுமக்கள் ஒரு கட்டுமான பணி தப்புன்னா அது ஜீபும்பா கிடையாது. ஆறு மாசமா கட்டுவான். நீ ஆறு மாசமா என்ன செஞ்சுக்கிற இந்த ஆபீஸ்ல என்ன பண்ணுகிற? இதான் புதுச்சேரியினுடைய நகர பகுதி இப்பயே போக்குவரத்து ஸ்தம்பித்து போயிருக்குது. எல்லாத்துக்கும் வந்து என்ன கேட்டா அரசாங்கம் என்ன சொல்றது, ரைட்டா பண்ணி கொடுக்க போறேன்றீங்க. கொடுங்க, உங்களை யாரும் கேட்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் மக்கள் உங்களுக்கு தீர்ப்பளிப்பாங்க. இதோ இந்த உருளைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் ஒரு மேம்பாலம் இருக்குது இல்லம்மா, நீங்க பாத்துருக்கீங்களா? அந்த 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 உப்புநார் வாய்க்கால பதினேழு ஆண்டு காலம் கட்டுறாங்க. எத்தனை ஆண்டு காலம்? பதினேழு ஆண்டு காலம். உடனே கூட கான்ட்ராக்ட் தான். ஒரு சிமெண்டால கட்டுற பில்டிங்குடைய ஆயுட்காலமே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஆண்டு தான் இருக்கும். நீ பதினேழு ஆண்டு காலமா இந்த இந்த ஒரு இந்த ஒரு வாய்க்கால் கட்டுன்னு வர, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் சென்ற பிறகு இந்த வாய்க்கால் முடிப்ப. அப்ப இந்த வாய்க்கால் முடிக்கும் போது எத்தனை வருஷம் ஆகுது? அது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகி போச்சு. அவங்க பில்லர் போட்டு இன்னும் ஒரு எட்டு வருஷம் தான் அது இருக்கும். அதுக்கு மேல அது என்ன ஆகும்னு யாருக்கும் தெரியாது. என்ன ஒரு யாரும் போகுது தெரியுமா? இருக்காது, தெரியாது. ஆனாலும் இந்த அரசாங்கத்துக்கு எதை பத்தியும் கவலை கிடையாது. அரசாங்கத்துக்கு எதை பத்தி கவலை இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்கட்சி தலைவர், மரியாதைக்குரிய மேதகு எதிர்கட்சி தலைவர் அவர் அவர் இந்த அசம்பிளியில ஏஞ்சாருன்னா அப்படியே எல்லாமே இந்த இந்த எல்லா எல்லா முதலமைச்சர்ல இருந்து அமைச்சர் வரைக்கும் அப்படியே பயந்து நடுங்கி நிற்பாங்க. ஒரே ஒரு வார்த்தை, என் தொகுதியில நான் தான் ஏன் இது வந்து ஒரு பூமி பூஜை போட்டேன், பதினேழு வருஷம் ஆகுது, இது ஏன் கட்டல நீ கேட்டிருப்பியா? உன்னால கேட்க முடியுமா? இந்த அரசாங்கத்தினுடைய அத்தனை தவறுகளையும் முறைகேடுகளையும் ஊழல்களையும் ஒரே ஒரு கேள்வியை இங்க இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தால் கேட்க முடியுமா? முடியாது. நிச்சயமா கேட்பாங்க. அவங்க எப்ப கேட்பாங்கன்னா, இப்ப நம்மளுடைய முதலமைச்சர் ஒரு ஆறு ஏழு பேருக்கு வந்து இந்த டிக்ஷனரி பர்மிஷன் கொடுக்குறாரு. அதுல சில டிபார்ட்மெண்ட்டுகள் இன்னும் வந்து பெண்டிங்கில் வச்சுக்கிறாங்க. இந்த சுற்றுப்புற சூழல், இந்த குடிதண்ணீர் பிரிவு, நிலத்தடி நீர் பிரிவு, இவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெண்டிங்கில் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் முடிஞ்சு கவர்னர்கிட்ட போவோம். அப்ப கவர்னர்கிட்ட போனோடனே இங்க இருக்கிற மந்திரி பிரதா-, மந்திரி பிரதானிகள்லாம் போய், ஐயா இதுக்கு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருவோம். இந்த கையெழுத்து போடும் வரை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிர்கட்சி தலைவர் வாய் மூடு, வாயில ரப்பர் வச்சுட்டு முன்னு இருப்பார், பேச மாட்டார். ஏன்னா பேசினா அங்க வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் அங்க இழுக்கப்படும். எங்க இழுக்கப்படும்? என்ன என்ன இது இங்க நடக்குது? என்ன ஒரு அதாவது வந்து மக்கள் விரோத ஒரு அரசு, இதை தட்டி கேட்க வேண்டிய எதிர்கட்சி ஒரு கள்ள கூட்டணி மாரி வச்சுக்கிறீங்க. வர்த்தக வியாபாரத்துல பங்கு, மக்களை பத்தி ஏதாவது சிந்திக்கிறீங்களா? அங்க இன்னும் நிறைய சொன்னா நிறைய பேர் வருத்தம் வரும். இந்த அரசாங்கம் என்பது ஒரு நிமிடம் கூட ஆட்சி நீடிப்பதற்கு தகுதியற்ற ஒரு அரசாங்கம். முதலமைச்சர், நான் முதலமைச்சர்கிட்டே சொல்றேன், ஏதோ இந்த ஆட்டோ தொழிலாளர்கள்லாம் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இந்த எலக்ட்ரானிக் டூ வீலர் விடுறாங்க, டூ வீலர் வாடகைக்கு விடுறாங்க, அதனால எங்களுக்கு பாதிப்பு வருதுன்னு. சிஎம் ஏதோ அவங்களை திட்டார், கோவத்தை, நீங்களா ஒழுங்கா இருக்கிறீங்களா போறீங்களா, நீங்க ஏன் அப்படி பண்ணல இப்படி பண்ணலன்னு கூட சொன்னார். அப்ப நான் சொன்னேன், நீங்களே ஒரு மீட்டர் போட்டு கொடுத்துருங்க, அவங்க தப்பு பண்ண மாட்டாங்கன்னா. ஆ பார்ப்போம் அப்படின்னாரு. அதெல்லாம் பண்டிகையில் பண்ணாரு. அப்பதான் நான் நினைச்சேன், இல்லடா இந்த இந்த நாலு லட்சம் வீட்டுக்கு வந்து நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணி மீட்டர் போடுறதுக்கு பண்டுக்குது, ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி மீட்டர் போடுறதுக்கு பண்டு இல்லையான்னு நினைச்சேன்.
முதலமைச்சர். அப்ப எனக்கு சங்கடமா இருந்தது. அப்ப நான் ஒரே ஒரு வார்த்தை அவர்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்னா, பதினைந்து ஆண்டு காலம் இந்த புதுச்சேரி மாநிலத்தில் முதலமைச்சராக நீங்க இருந்து நல்லாட்சி கொடுத்தீங்க. ஆனால் இந்த மூன்று ஆண்டு காலத்தில் நீங்க சம்பாதிச்சு வச்ச அத்தனை நல்ல பேரையும் நீங்க தவறான இந்த bjp கூட்டணி வைத்து சுத்தமா வந்து பிளாட் ஆயிட்டீங்கன்னா, இது வந்து நான் சொல்லல, இந்த புதுச்சேரி மாநிலத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே சொல்றாங்க. பதினைந்து ஆண்டு காலம் நீங்க சம்பாதிச்சு வச்ச நல்ல பேரை இந்த மூன்றே வருஷத்துல கெடுத்துட்டீங்களே. இதான் நிஜம், இதான் உண்மை. bjp என்பது ஒரு பேய். இந்த பேய்க்கு வாழ்க்கப்பட்ட எங்க அவங்க முருங்கமரத்தில் ஏறி அவங்க பேய் குருன்னு ஓடி போய் முருங்கமரத்தில் ஏறி உட்காந்துரும். அது கட்டினவன் முருங்கமரத்தில் ஓடுவான். அந்த மாதிரி எங்க அண்ணன் என்ஆர் அவர்கள் இந்த bjp என்கின்ற பேய்க்கு வாழ்க்கப்பட்டு அது செய்யக்கூடிய தப்புகளா துணை போய் உட்காந்துக்கிறார். அப்ப இவங்களுக்கு யார், இவங்க வந்து வந்து ஒண்ணு திருத்தப்படணும், திருந்த மாட்டாங்க. அப்ப இவங்களுக்கு யார் வந்து தண்டனை கொடுக்கணும்? எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துல விடியா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, மக்கள் விரோத ஆட்சி நடத்தக்கூடிய ஸ்டாலினுடைய அரசு, மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று அந்த அரசு வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதே நாளில் புதுச்சேரி மாநிலத்திலும் மக்கள் விரோத ஆட்சி நடத்தக்கூடிய இந்த bjp nr Congress கட்சியும் இந்தியா அவர்களுக்கு ஒத்து ஊது கொண்டு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை சேர்ந்த காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சிகளும் நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்ப. அம்மா, நான் உங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் கேட்கிறேன். இப்போ நான் சொன்னதெல்லாம் ஏதோ பொய்யா தான் நீங்க என் நம்பர் குறிச்சிங்க, nine eight four three zero three five eight seven four குறிச்சிங்கன்னு நாளைக்கு மெசேஜில் திட்டுங்க, ஏன் ஒரு மைக்கில் வந்து இப்படிலாம் பொய் சொன்னான்னு கேளுங்க. இப்போ எனக்கு என்னன்னா, இந்த தேர்தல் நடந்தது, இந்த பார்லிமெண்ட் தேர்தல், இந்த படித்த என்ன தமிழ் ஒரு படித்த புள்ள, பண்புள்ள ஒரு ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தாரு. அந்த பிள்ளைக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிலும் கீழும் கஷ்டப்பட்டு ஓட்டு கேட்குறோம். ஒரே ஒரு டீ காப்பி கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. யாரு? இந்த காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியங்க. நீங்க அவர் பார்த்துருக்கீங்களா? ஒரு டீ காப்பி உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்காரா? நம்ம வீட்டு நல்லது கெட்டதுக்கு வந்துருக்காரா? வருவாரா? இல்லைம்மா நீ சொல்லுப்பா. வரமாட்டார். ஆனா ஜனங்க எப்படி அவருக்கு ஓட்டு போடுது? அப்போ நீங்க வந்து இந்த தேர்தலில் நீங்க தவறான கட்சிகளால ஏமாற்றப்படுறீங்க. உங்ககிட்ட இருக்க இருக்கக்கூடிய வாக்குச்சீட்டுக்கு முத்திரை முத்திரை அளிக்கக்கூடிய ஆயுதம் என்பது விலை மதிப்பில்லாத ஆயுதம். ஏழை எளிய மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுப்பவர்கள் யார்? நம்மோடு நம்மோடு இருந்து நம்மளுடைய பிரச்சனைகளை அரசை எதிர்த்து போராடக்கூடியவர்கள் யார்? அப்படிப்பட்ட நபர்களை நீங்க சட்டமன்றத்துக்கு அனுப்புங்கம்மா. சட்டமன்றத்துக்கு அனுப்புறவங்க எல்லாம் வந்து வர்த்தக வியாபாரிகள் அனுப்புறீங்க, கள்ள நோட்டு பேர் வழி மாரி அனுப்பிச்சு விடுறீங்க.
அரசு சொத்துக்களை வந்து இது பண்றாங்க, கபலீகரம் பண்றானுங்க. ஆத்து படுக்கையெல்லாம் வந்து அபகரிக்கப்படுகின்றது. கடற்கரை ஓரத்தில் இருக்கிற பகுதியில சுத்தமா அபகரிக்கிறானுங்க. கோயில் சொத்து தைரியமா வந்து தப்பா ரிஜிஸ்டர் பண்றானுங்க. கோயில் சொத்து இங்க புதுச்சேரி மாநிலத்துல அது என்ன கோயில்பா? காமாட்சி அம்மன் கோயில். அந்த சொத்தை அபகரிச்சது யாரு? bjp சட்டமன்ற உறுப்பினர்கள். நாற்பது பிளாட் போட்டீங்க, அரசு அதிகாரி ஜெயிலுக்கு அமிச்சிங்க. ஆனா அதை வாங்கினவன் புண்ணியவான், அவன் பேர்ல எந்த நடவடிக்கை கிடையாது. நான் சொல்றது புரியுதுங்களா? பத்திரம் பதிஞ்சும் திருட்டு பையன், சொத்தமானவங்க யாரு கேட்டா அவன் வந்து புண்ணியவான். பரலோகத்தில் உள்ள பிதாவே ஆமென், உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம், நீங்கள் செய்த தவறுகளை நாங்கள் செய்ததாக பொறுத்திருந்து எங்களை மன்னித்தருளும் சொல்ற மாதிரி அந்த சமுதாயத்தை சேர்ந்த ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் போலி பத்திரம் அவன் பேர்ல பதிஞ்சான், எந்த நடவடிக்கை இல்லை. ஏன் இல்ல? அவன் bjp என்கின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவன் பேர்ல வந்து உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல. காரைக்கால்ல ரெண்டு கோயில் நிலம் பட்டா போட்டு இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபது பேருக்கு வித்துக்கிறானுங்க. வித்ததுக்கு பட்டாவில் கையெழுத்து போட்ட ஆபீசர் தான் சொல்றான், தெரிஞ்ச உடனே இது என் கையெழுத்து இல்ல, போலீஸ் கிட்ட சொல்றான், இது என் கையெழுத்து இல்ல, இது யாரோ போட்டாங்க. அதுக்கு அனுமதி கொடுத்த கலெக்டர் சொல்றாரு, இது என்னுடைய கையெழுத்து இல்ல, யாரோ போட்டாங்க. என்னடா இது, இந்த கப்சா விடுறீங்களா? எங்க பாணியில எப்படி திட்டத்துன்னு தெரியல. இது நீங்களே கையெழுத்து போடுவீங்களா, நீங்களே பட்டா மாத்துவீங்களா, நீங்களே காசு கலெக்ஷன் பண்ணுவீங்களா, நீங்களே ஒரு அது சம்பந்தமா ஒரு ரெண்டு மூணு கோடி ரூபாய் வந்து இந்த பணத்தை வந்து ஒட்டுமொத்தமாக கலெக்ஷன் பண்ணிவிடுவீங்களா? வெளியே தெரிஞ்சதுன்னா இந்த கையெழுத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை. ஓகே, உடனே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை ஒரு அறிக்கை விடுவாங்க, போலியா கையெழுத்து போட்டாங்க, அவங்களாம் நிரபராதி. யாரெல்லாம் நிரபராதி? எப்படி ஒரு விஞ்ஞான ரீதியில கோயில் சொத்துக்களையும் அரசு புறம்போக்கு நிலத்தையும் இங்க இருக்கின்ற ஆட்சியாளர்கள் கொள்ளையடிச்சுன்னு போறானுங்க. இதை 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 வந்து தட்டி கேட்க வேண்டிய மாண்பு முதலமைச்சர் வாய்மொழி மௌனம் காக்கிறார். அவரால் எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. பாவம், அவர் எழுபத்தி அஞ்சு வயசு ஆக போகுது, என்ன செய்வார்? சுத்தி பார்த்தா எல்லாம் திட்டு போயினாங்களாம், யாரை கண்டிக்க முடியும்? ஏதாவது ஒருத்தர் பிடிச்சி இப்படி இழுத்தா அவர் கவர்மெண்டே கவுத்துருவாங்க போல இருக்கு, எல்லா ஊழல்வாதியும் ஒன்னா சேர்ந்துருவாங்க போல இருக்கு. அந்த பயம் அவருக்கு இருக்குது. அதுக்கோசரம் நாங்க சொல்றோம், இந்த பிரச்சனையை அதிமுக உண்மையில் சாதாரணமாக விட்டுவிட மாட்டோம். கோயில் சொத்துக்களை கொள்ளையடித்தவர்களையும் அரசு புறம்போக்கு நிலங்களையும் ஆற்று படுகை பகுதிகளையும் கடலோர பகுதிகளையும் ஆட்சியாளர்கள் துணை கொண்டு கொள்ளையடித்தவர்களை நீதிமன்றத்தின் மூலமாக அதிமுக நிறுத்துவோம் என்பதை இந்த எச்சரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம்.